அருள்மிகு ஸ்ரீ சிவானந்தவள்ளி சமேத வீரட்டானேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழாவை ஒட்டி திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட கீழையூர் பகுதிகளில் 2000 ஆண்டுகள் பழமையான அட்ட வீரட்டனாங்களில் இரண்டாவது தலமாக உள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் இன்று மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 6 மணி முதல் 8 மணிக்குள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என முழங்கி வழிபட்டு சென்றனர். இந்த நிலையில் குடமுழக்கு நன்னீராட்டு நிறைவை ஒட்டி இன்று இரவு ஸ்ரீ சிவானந்தவள்ளி சமேத வீரட்டேஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திருக்கோவிலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண நிகழ்வை கண்டுகளித்தனர். திருக்கல்யாணத்தை ஒட்டி சிவானந்தவள்ளி சமேத வீரட்டேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அலங்கார தீபாராதனை காண்பிக்கப்பட்ட பொழுது பக்தர்கள் அனைவரும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என முழங்கி வழிபட்டு சென்றனர்.